வண்டி என்கிட்ட ஒப்படைக்கிறாங்க வண்டி வந்து நாலு கிலோமீட்டர் கூட பயணிக்க முடியல வண்டி வந்து இடது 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 பக்கமாக ஸ்டேரிங் வந்து ரொம்ப இழுக்குது அதன் அடிப்படையுது ஆனால் தீர்ப்பு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தீர்ப்பை நடைமுறை படத்தில் வாங்கிட்டு சரி பண்ணி தரேன்னு பேரளவில் அந்த மேலே இருக்கிற மட்டும் தான் சரி பண்ணி தராங்க முழுமையாக சரி பண்ணி தரல மறுபடியும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கரா ஓட்டம் மூக்கனூராட்சி சிவப்புரம் கிராம்ஸ் அந்த ஆட்டோ ஓட்டுநர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இங்கே செயல்பட்டு வந்த தீபம் மோட்டார்ஸிடம் எலக்ட்ரிகல் ஆட்டோ வந்து பதிவு செய்து வாங்குது எதனடிப்படையில் பதிவு செய்துனா மாவட்ட தொழில்மை அலுவலகம் மூலிமா பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு திட்டத்தில் வந்து பதிவு செய்யுது பதிவு செய்து மெயின் டீலராக இருக்கிறாங்க அப்கா டிவி மோட்டார்ஸு அவங்களோட ஈரத்தின் பேரெலாம் வந்து இங்கே கள்ளவரிசியில் வாங்குகிறோம் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் நான்காம் தேதி வட்டார போக்குவரத்து அலுவலகம் மூலிமா பதிவு செய்து வண்டி என்கிட்ட ஒப்படைக்கிறாங்க வண்டியை வந்து நாலு கிலோமீட்டர் கூட பயணிக்க முடியல வண்டி வந்து இடது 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 பக்கமாக ஸ்டேரிங் வந்து ரொம்ப இழுக்குது அதன் அடிப்படையில் பார்த்தோன்னா தொடர்ந்து அந்த கம்பெனிகிட்ட வந்து மெயின் டீலர் அப்காட்டுக்கிட்டையும் தீப மண்டசியும் தொடர்ந்து வலியுறுத்துகிறேன் ஆனால் அவங்க எந்த ஒரு இது பார்த்தனாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணாதனால இஎம்ஐ கட்ட முடியாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணாவது மாதத்துலேருந்து நுகர்வோர் நீதிமன்றம் விழுப்புரம் நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு போகிறேன் நீதிமன்றம் எனக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்குது என்ன தீர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா வண்டி முழுமையாக சரி பண்ணி தரணும் அல்லது புதிய வண்டி தரணும் மன உளைச்சலுக்காக எழுத்துனா மாதமாக இழுத்தடிச்சதுக்காக ஒரு லட்சம் நஷ்ட வழக்கு செலவு பத்தாயிரம் சொல்கிறாங்க தீர்ப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு ஏழு அந்த டைமில் பார்த்திங்கனா எனக்கு தீர்ப்பு வழங்குது ஆனால் தீர்ப்பு வழங்கி இன்றைக்கி வரைக்குமே எனக்கு தீர்ப்பு நடமுற படத்தில் ஆனால் தீர்ப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோரா மாதத்தில் அப்கா டிவி மோட்டார்ஸ் பார்த்திங்கன்னா வண்டியை வந்து எனக்கு லெட்டர் தபால் வச்சு வண்டியை வாங்கிக்கிட்டாங்க வாங்கிட்டு சரி பண்ணி தரேன்னு பேரளவில் அந்த மேல்கிற ஸ்டேரிங் மட்டும் தான் சரி பண்ணி தராங்க முழுமையாக சரி பண்ணி தரல மறுபடியும் வண்டி நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறேன்னு சொன்னாங்க இன்றைக்கி வரைக்குமே ஒப்பாடிக்கலை தீர்ப்பு வழங்கி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த மாதம் பதினாறு மாதம் ஆகுது நான் இது சம்பந்தமா மாவட்ட தொழில் மூலயமா நான் வண்டி வாகனத்தினால தொடர்ந்து நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் தொடர்ந்து ஒரு மூணு மாத காலமாக நோட்டீஸ் மனுவாக தயாரிப்பேன் என் வாழ்வாதார நெருக்கடி ரொம்ப மோசமாக இருக்குது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணுது நான் பேங்க் பாத்தீங்கன்னா இமிடியா நீங்க வந்து இஎம்ஐ நிலுவைத் தொகையை முழுமையாக கட்டியாகணும்னு நெருக்கடி மேலே நெருக்கடி போடுகுது இதனால நான் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன் எனவே அவர்கள் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தி என் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கணும் மிக பணியாடு கேட்டுக் கொள்கிறேன் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சங்கராபுரம் கிளை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இஎம்ஐ நிலுவு தொகையான ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நிலுவு தொகை இருக்கு நீங்க இமீடியட்டா கட்டி ஆகணும் அப்படின்னு தொடர்ந்து ஒரு மூணு முறையா எனக்கு வந்து தபால் வச்சிருக்காங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா மீறும் தவறும் பட்சத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட சொத்து பரிந்துரை செய்யப்படும் கைது நடவடிக்கை மேற்கொள்ளும் அவங்களுடைய ஒரு பக்கம் மன உளைச்சலுக்கு அளக்குறாங்க தொலைபேசி மூலியமாகவும் பெங்களூர் ஆந்திராவில இருந்து ரிகவரி டீம்னு சொல்லி உங்க இஎம்ஐ கட்ட சொல்லி அது ஒரு பக்கம் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க நுகர்வோர் நீதிமன்ற தீர்ப்பு எனக்கு ஆதரவா வழங்கியும் தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் சொல்லி நுகர்வோர் நுகர்வோர் சொன்னாலும் அப்கா டிவி மோட்டார்ஸ் வந்து எங்கிட்டருந்து வண்டியை வாங்கிட்டு போனாலும் ஆனால் இது வரைக்கும் தீர்ப்பு நடைமுறை படத்தில் அதனால் வந்து அதே நுகர்வோர் நீதிமன்றத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாவது மாதத்தில் மனு தாக்கல் பண்ணி அஞ்சாவது மாதம் பார்த்திங்கன்னா பிடி வாரண்ட்டு சம அப்கா டிவி மோட்டார்ஸு தீப மோட்டார்ஸுக்கு பிடி வாரண்ட்டு அனுப்புகிறாங்க பிடி வாரண்ட்டுக்கும் அவங்களுக்கு வந்து க காவல்துறை அவங்களை வந்து சம்மந்தப்பட்ட நிறுவனத்துடைய இயக்குநர்கள் வந்து காவல்துறை வந்து சரியான முறையில் நீதிமன்றம் ஆஜர்படுத்தாமல் இருக்கிறதுனால என்னோடய கேஸ் வந்து இன்னும் நிலுவையில் இருக்கிறதுனால தெரிவிச்சுக்கிறேன்